நேற்றுக்கு இந்தியன் நேவி ஒரு இமேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இமேஜில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கெம் ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரக்கு கப்பல் மேலே ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமா அந்த சரக்கு கப்பலை மும்பை கொண்டு வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஆர்டர்ஸ் டீம் வந்து அந்த கப்பலில் ஏறி என்ன மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க, என்ன மாதிரியான ட்ரோன் பயன்படுத்தியிருக்காங்கன்றதை Research பண்ணியிருக்காங்க. அப்படி Research பண்ணதில் உடைந்து நொறுங்கப்பட்ட நிலைமையில ட்ரோன் பாகங்களை மீட்டெடுத்து அதை ஒரு டேபிளில் வச்சு ஒரு பிக்சராக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்தியன் நேவி. இப்போ இந்த பிக்சரில் இருக்கக்கூடிய ட்ரோன் பாகங்களை பார்க்குறப்ப இது ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற ஈரானால் உருவாக்கப்படுற ஒரு சூசைட் ட்ரோனாக தான் இருக்கணும் அப்படின்னு இன்டர்நெட் முழுக்க ட்விட்டரில் சில ஓஎன்எஸ்டி, அதாவது இந்த டிஃபென்ஸ் ஓரியன்டான சில நியூஸஸை கவர் பண்ணக்கூடிய நபர்கள் போஸ்ட் போட ஆரம்பித்தாங்க. இந்த போஸ்ட்டை சில டிஃபென்ஸ் பிளாகர்ஸ், அதாவது ரிலையபிளான நியூஸ் ஏஜென்சிஸ், டிஃபென்ஸ் பற்றி நியூஸ் போடக்கூடியவங்க அவங்களோட வெப்சைட்ஸ்லேயும் போட ஆரம்பித்தாங்க. ஆமாம், இது ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸ் தான் அப்படின்னு. ஸோ இந்த தருணத்தில் இந்தியா முழுக்க சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அதாவது மக்கள் வந்து பல கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவாங்க இல்லையா ட்விட்டரில். ஸோ அப்படி பப்ளிக் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை பண்ணியிருக்கிறது ஈரான் தான், யூஎஸ் சொன்னது சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ட்ரோன் உண்மையிலே ஷாஹிதா அண்ட் இவங்க எல்லாரும் கிளைம் பண்ணுற மாதிரி ஈரான் தான் இந்த கப்பலை தாக்கியிருக்கா அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அந்த இமேஜ் சம்மந்தப்பட்டமாக நேவி சைட்லேருந்து எந்த விதமான தகவலும் கொடுக்கல. நேவி இது ஈரானோட ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லலை. அதுக்கு மாறாக அந்த இமேஜஸை வெரிஃபை பண்ணக்கூடிய சில டிஃபென்ஸ் பிளாகர்ஸும் டிஃபென்ஸ் எந்தூசியாசிஸ்ட்டும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான ப்ராமினன்ட் டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட நியூஸை போடக்கூடிய ஏஜென்சிஸும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம முதல் பாயிண்ட்டாக புரிஞ்சிக்க வேண்டியது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த கார்கோ ஷிப் அட்டாக்கு எதனால் நடக்குது அப்படின்றத அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ரெட் சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. இது மூலமாக உலகத்தோட ஒரு கணிசமான ட்ரேடு வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் ரெட் சீல இருக்கக்கூடிய கார்கோ ஷிப்பை ஹவுத்திஸ் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் காசா வார் மக்களுக்கு நடுவில் பேசிக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸுக்கு இந்த வாரில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அண்ட் அது கூடவே இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் வந்து கடைசி வரைக்கும் போகக்கூடாது. அப்படி போகாமல் இருந்தால் தான் இந்த வாரில் முழு கவனத்தையும் செலுத்துவாங்க அண்ட் இதுக்கான பீஸை நோக்கி இவங்க வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு தான் ரெட் சீல போகக்கூடிய இஸ்ரேலி கப்பல்களை அவங்க தாக்குறாங்க. சரி, கப்பல்களை தாக்குறதுனால என்ன அவங்களுக்கு கிடைச்சிட போகுதுன்னு கேட்டிங்கன்னா பெரிய விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட ரெட் சி வழியாக போகக்கூடிய கப்பல்கள் எல்லாத்தையும் அவங்க தாக்குறது மூலமாக இந்த பகுதியை நிறைய பேர் பயன்படுத்த தவிர்ப்பாங்க. ஏற்கனவே எல்லாருமே பண்ணிட்டாங்க. முக்கால்வாசி குளோபல் கார்கோ ஷிப் கம்பெனிஸ் எல்லாருமே இந்த குறிப்பிட்ட சீரூட்டை நம்ம பயன்படுத்த வேணாம்னு சொல்லி ஆப்பிரிக்காவை சுற்றி போய்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆப்பிரிக்காவை சுற்றி யூரோப்புக்கும் ஏஷியாவுக்கும் இவங்க போகிறதுனால யூரோப் மற்றும் ஏஷியா ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ரேட் வந்து பாதிக்கப்படுது. ஏன்னா கப்பல் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் சுற்றி போகிறப்ப அதுக்கான எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து அந்த குட்ஸ் மேலே தான் விழுகுது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இந்த ஹவுத்திஸோட அட்டாக்குக்கு முன்னாடி இருந்த ஃபியூயல் ப்ரைஸு இப்போ உள்ள ஃபியூயல் ப்ரைஸை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அது இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஃபியூயலில் மட்டும் கிடையாது, எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே இதோட இன்ஃப்ளேஷன் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இப்படி உலக நாடுகள் ஒவ்வொரு நாளும் பில்லியன் கணக்கான டாலர்ஸை இழக்கிறப்ப கண்டிப்பாக இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு வேணும். அதை தான் இவங்க இது மூலமாக அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ ரெட் சீல கப்பல்களை அடித்தாங்க அப்படின்னா பியூர்லி லாஜிக்கல். இது வந்து ஹவுத்தீஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஈரான் வந்து பேக் பண்ணியிருக்கலாம் இந்த அட்டாக் பண்ணுறதுக்கு, என்னமோ ஒன்று. ஆனால் ரெட் சீல அடித்தாங்கன்னா அவங்களுக்கு இது மூலமாக ஒரு ஆதாயம் இருக்குது. சம்பந்தமே இல்லாமல் இந்தியன் கோஸ்டல் லைனுக்கு பக்கத்தில் இருக்கிற கெம் ப்ளூட்டோ அப்படின்ற இந்த கப்பலை எதுக்கு அடிக்கணும்? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இந்த குறிப்பிட்ட அட்டாக்கால் ஆதாயம் தேடிக்கிறது வெறும் ஹவுத்தீஸ் மற்றும் ஈரான் மட்டும்தான் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அந்த ரீஜனில் இருக்கிற பல நாடுகள் இந்த அட்டாக் மூலமாக ஆதாயம் தேடலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா யூஎஸ்ஏ இது மூலமாக ஆதாயம் தேடிக்கலாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் யூஎஸ் ஒரு கோயலேஷன் ஃபோர்ஸஸை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த கோயலேஷன் ஃபோர்ஸஸில் நிறைய நாடுகள் கலந்துக்க மறுக்கிறாங்க. ப்ளஸ் அப்படியே கலந்துக்கிட்டாலும் அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய நேவிலாம் கிடையாது. இந்த தருணத்தில் இந்தியா நாலு வார்ஷிப்பை அங்கே நிறுத்தியிருக்கு. இந்த நாலுமே one of the powerful warship in the world and technologically சுப்பீரியரான ஆயுதங்கள் தான் நம்ம அதில் வச்சுருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் நம்மளோட நாலு வார்ஷிப்பையும் அவங்களோட கோயலேஷன் ஃபோர்ஸஸில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு இந்த அட்டாக்கை யூஎஸ்ஏ கூட பண்ணியிருக்கலாம். நான் வந்து இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லலை, பட் இதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, இதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ணிட முடியாது. இந்த தருணத்தில் ஏன் யூஎஸ் இதை பண்ணணும்? சிம்பிளான ரீசன், நம்ம அந்த நாலு வார்ஷிப்பை அங்கே நிறுத்தி ஆன்டி பைரசி ரோலில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். சொமாலியாவோட பைரட்ஸ் வந்து அங்கே இருக்கிற கார்கோ ஷிப்புக்கு எதிராக பல தாக்குதல்களை பண்ணுறாங்க. இந்த ஹவுத்தி அட்டாக்குக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு மூணே மூணு பைரசி அட்டாக்கு தான் ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஆனால் இந்த ஹவுத்தி அட்டாக்குக்கு அப்புறமா ஒரு மாதத்துக்கு முப்பது தடவை கார்கோ வெசல்ஸை சொமாலியாவோட பைரட்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்கு தான் இந்தியன் நேவி மெயினாக இந்த வார்ஷிப்ஸை அங்கே ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் இந்த பகுதி வழியாக போயிட்டு வரக்கூடிய அண்ட் அரேபிக் கடல் வழியாக போயிட்டு வரக்கூடிய இந்தியா வர கார்கோ ஷிப்புக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து விலை ஏற்றிடக்கூடாது, ப்ரீமியம் ஏற்றிடக்கூடாது, அதுக்காண்டியும் ஒரு கேரண்டி கொடுக்குற விதமாக, இங்கே பாருங்கள் எங்களோட இந்தியன் வார்ஷிப்ஸ் இருக்குது, அப்போல்லாம் எதுவும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேரண்டி கொடுக்குற விதமாக இந்தியன் நேவி அதோட வார்ஷிப்ஸை அங்கே நிறுத்தி வச்சிருக்கு. இது பியூர்லி ட்ரேட் பேஸ்டு. ட்ரேடு வந்து தங்கு தடையின்றி நடக்கணும், ட்ரேட்னால எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றக்காண்டி தான் நம்ம வார்ஷிப்பை நிறுத்தியிருக்கோமே தவிர நம்ம வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் சண்டைக்கு போகல. ஆனால் யூஎஸ் இதை பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. யூஎஸ் வந்து ரெண்டு கண்ட்ரிஸையும் டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பென்டகான் ஒரு ஸ்ட்ரைக் பேக்கேஜை பைடனுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரைக் பேக்கேஜின் படி ஹவுத்தி மிசைல்ஸ் அப்புறம் ட்ரோன்லாம் லான்ச் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பகுதிகளை முன்கூட்டி நம்ம தாக்கிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து பென்டகான் யூஎஸோட பிரசிடென்ட்டான ஜோ பைடனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட கோயலேஷனில் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் கூடயும் வாருக்கு போக வேண்டியது இருக்கும். ஆனால் ரெண்டு கண்ட்ரிஸ் கூடயும் நம்ம வாருக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. யமனை நம்ம எந்த பிரச்சனைக்குள்ளேயும் உட்படுத்தலை, ஈரானை நம்ம எதுவுமே பண்ணலை. ஈரானும் இந்தியாவும் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கேருந்து ஈரானுக்கு ஒரு யூடியூபர் போயிருப்பார். அப்படி போன யூடியூபர்கிட்ட இமிகிரேஷன் ஆஃபீஸரே சொல்லியிருப்பாங்க, உன் நாட்டுக்கும் என் நாட்டுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால இன்னும் நிறைய இந்தியன்ஸுக்கு ஈஸியாக வீசா கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இந்த தருணத்தில் நம்ம போய் அவங்க கூட சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. ப்ளஸ் ஈரானோட ஆயிலை கூடிய சீக்கிரம் இந்தியா இறக்குமதி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு பேருக்குமே மியூச்சுவலான பெனிஃபிட் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் ஈரான்ற இந்த நாடு சம்பந்தமே இல்லாமல் நம்ம கப்பலை அடிச்சுட்டு அதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை விரிசலுக்குள்ளாக்குறாங்க அப்படின்னா இதை யார் பண்ணுவா? இது கம்ப்ளீட்லி இல்லாஜிக்கலாக உங்களுக்கு தெரியல. எதுக்கு இந்த கப்பலை அடிச்சுட்டு ரெண்டு கண்ட்ரிஸுக்கு இடையில இருக்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை அவங்க காவு கொடுக்கணும்? வாய்ப்பே கிடையாது. ஆனால் யூஎஸ் இந்த அட்டாக்கை பண்ணிட்டு இங்கே பாருங்கள் ஈரான் உங்களை அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த பவர்ஃபுல்லான நாலு வார்ஷிப்பை அவங்களோட கோயலேஷன் ஃபோர்ஸஸில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அண்ட் அது கூடவே இந்தியா ஜாயின் பண்ணிருச்சு அப்படின்றப்ப சில நாடுகள் கிட்ட போய் பேச முடியும். பாருங்கள் இந்தியாவே வந்துட்டான், உனக்கு என்ன வரதுக்கு அப்படின்னு கூட பேசலாம். இந்த கோயலேஷன் ஃபோர்ஸஸை வந்து ஸ்ட்ராங் படுத்தலாம். அண்ட் ஈரான் மற்றும் யமனை தாக்குறதுக்கு அவங்க இதை ஒரு ரீசனாக கூட பயன்படுத்தலாம். ஏன்னா பாஸ்டில் யூஎஸ் இதை நிறைய தடவை பண்ணியிருக்காங்க. நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை காலி பண்ணியிருக்காங்கன்றப்ப இதை பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஸோ டெக்னிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ட்ரோன் அட்டாக்னால ஆதாயம் அடையக்கூடியவங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் இந்த நேரத்தில் யூஎஸ் தான் இதை பண்ணியிருப்பான்னு நான் சொல்ல வரலை. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஈரான் யமனை தாண்டி நிறைய நாடுகளுக்கு இந்த அட்டாக் மூலமாக ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுமே இதை பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் மூணாவதாக நம்ம முக்கியமான பாயிண்ட் பார்க்க வேண்டியது, யூஎஸ் சொல்கிற மாதிரி ஈரான்லேருந்து இந்த ட்ரோனை லான்ச் பண்ண முடியுமா அப்படின்றது தான். ஸோ இந்த ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஸோ ஈரானோட லேண்ட்லேருந்து இதை நம்ம கண்டிப்பாக லான்ச் பண்ணியிருக்க முடியும்.
இது உண்மையிலே ஷாஹித் ஒன் த்ரீ சிக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அப்படி லான்ச் பண்ணாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கப்பல்கள்லேருந்து இதை லான்ச் பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை, தரையிலேருந்தே லான்ச் பண்ணலாம். அங்கே சுற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளே ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. அந்த நாட்டோட நிலப்பகுதியிலேருந்தே இந்த ட்ரோனை லான்ச் பண்ணியிருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்தியன் நேவி ஸ்பெசிஃபிக்காக கப்பல்கள்லேருந்து இதை லான்ச் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தேடுறாங்கன்னா அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஈரான் இந்த ட்ரோனை லான்ச் பண்ணியிருக்கணும்னா அவங்க தரையிலேருந்து தான் லான்ச் பண்ணியிருக்கணும், கப்பலை நம்ம தேடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நம்ம ஸ்பெசிஃபிக்காக கப்பல்கள் அப்படின்னு சொல்லி போகிறது வந்து இங்கே நிறைய பேர் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா கப்பல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து யார் பண்ணுவா அப்படின்னா வேறு யார் மேலேயாவது பழி போட்டு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி கப்பல்லேருந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ட்ரோனை தரையிலேருந்தே லான்ச் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிறப்ப எதுக்கு ஒருத்தன் கப்பல்லேருந்து லான்ச் பண்ணணும்? தெளிவாக அப்போ அங்கே ஏதோ ஏதோ ஒரு விஷயம் ஃபிஷியாக நடக்குது. ஸோ இதை தான் இந்தியன் நேவி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ப்ராப்பராக யார் இதை பண்ணான்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கன்க்ளூஷன்ஸ்குள்ளே வர வேணாம். இதை பண்ணது ஈரானாக தான் இருக்கும், ஷாஹித் ட்ரோனை பயன்படுத்தியிருக்காங்க, ஷாஹித் வந்து ஈரான் கிட்ட தான் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல வேணாம். இதை வந்து நான் இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக பல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. முக்கால்வாசி அதில் யூஸ் பண்ணது ஏகே ஃபார்ட்டி செவனு. இதை மேனுஃபேக்சர் பண்ணுறது ரஷ்யா. அப்போ அந்த அட்டாக்குக்கு ரஷ்யாவுக்கு சம்மந்தம் இருக்குமா? கிடையாது. ஷாஹித் ட்ரோன் வந்து one of the cheapest kamikaze drone and உலகத்தில் ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ நிறைய நாடுகள் ஆப்வியஸாக இந்த ட்ரோனை வாங்கியிருக்கோம், நிறைய அமைப்புகள் இதை வாங்கியிருக்கோம். அண்ட் நம்மளோட சீனர்கள் இந்த ட்ரோனை கூட விட்டு வைக்கல, ஒன்னே விட்டு வைக்கல அந்த குரங்குன்ற மாதிரி இதை கூட காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க சீனர்கள். இப்போ ரீசெண்டாக அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வீடியோவை. ஸோ இந்த ட்ரோன் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு தான் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வரணுமே தவிர எடுத்தோடனே இப்போ ஈரான் தான் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பதாகை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.